ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கல்யாணத்துல செய்யற கிச்சடி எப்படி வீட்டில் செய்யறதுன்னு பார்க்க போறோங்க. நிறைய பேர் அதே டேஸ்ட் கொண்டு வர முடியலையேன்னு ஃபீல் பண்ணியிருப்பீங்க. இந்த முறையில செஞ்சு பாருங்க, எப்படி வருதுன்னு பாருங்க. முதல்ல ஒரு கப் ரவா எடுத்திருக்கேங்க. இதை நம்ம ஸ்லோ ஃப்ளேம்ல வறுக்க போறோம். இது இப்படி வறுத்து போட்டால் தான் டேஸ்ட்டும் சரி பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கும். கலர் சேஞ்ச் ஆகக்கூடாதுங்க, அப்புறம் டேஸ்ட்டும் மாறிடும். கல்யாணத்துல அப்படிதான் செய்வாங்க. வெறும்னா நெய் கூட சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு ஒன்னா சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. ரெண்டு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு வெங்காயம் பொடிசா நறுக்கி சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஓவரா வதக்கிடாதீங்க, கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. இஞ்சி பொடிசா நறுக்கி சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் நீள்வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இன்னைக்கு நான் பீன்ஸு கேரட் எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு வேணும்னா பட்டாணி கூட சேர்த்துக்கோங்க. கல்யாண வீட்டில் கண்டிப்பா சேர்ப்பாங்க. நான் ஏன் பட்டாணி சேர்க்கலைன்னா இதுதாங்க காரணம். இந்த பேக்கெட் பட்டாணி வாங்காதீங்க, எவ்வளோ கலர் பாருங்க. இந்த தோல் பட்டாணி சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேங்க, சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு கப் ரவைக்கு நாலு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேங்க. இதுவே போதுமானது. நமக்கு தேவைப்பட்டதுன்னா பின்னாடி தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தண்ணி அளவு கரெக்டா இருக்கணுங்க. கம்மி ஆயிடுச்சுன்னா அப்புறம் கெட்டி ஆயிடும், அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. பத்தலைன்னா பின்னாடி செக் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். கால் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், நல்லா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. காய்கறி நல்லா வேகணும். கொஞ்ச நேரம் மூடி வச்சு வேக வைப்போம். ஓரளவுக்கு வந்துருக்குங்க காய்கறி. கிச்சடிக்கும் உப்புமாக்கும் எத்தனை பேருங்க சக்கரை போட்டு பிணைஞ்சு சாப்பிட்ருக்கீங்க? வேற லெவலாக இருக்குங்க. தேங்காய் சட்னி, சாம்பார் எல்லாத்தையும் எல்லாத்துக்கும் கூடவும் நல்லா இருக்கும். நல்லா கொதிக்குதுங்க. இந்த ஸ்டேஜ் தான் முக்கியமான ஸ்டேஜ். ரவையை போட போகிறோம். பொறுமையாக போடணுங்க. அப்படியே கொட்டிட்டீங்கன்னா அவ்வளோதான், கட்டி கட்டியாக மாறிடும், கிளம்சி கிளம்சியாக மாறிடும், அந்த உருட்டை உருண்டையாக மாறிடும் அது. அதனால பொறுமையாக சேருங்க. இதுக்கு பொறுமை ரொம்ப முக்கியங்க. பொறுமையாக கலந்துக்கோங்க. தண்ணி கூட பத்தலைன்னா பின்னாடி பார்த்துக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொறுமையாக சேர்த்து கலந்துக்கோங்க. இப்போ ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துருக்குங்க. பெருங்காயம் சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இந்த இந்த ஃப்ளேவர் சூப்பராக எடுத்து கொடுக்குங்க பெருங்காயம். இதை செஞ்சு பாருங்க. இந்த டிஷ்ஷு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்க. இப்போ லைட்டாக தண்ணி பத்தலை, கெட்டியாயிடுச்சு. அதனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேங்க. பாருங்க, ஓரளவுக்கு வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்து அது அதுவாகவே கெட்டியாயிடுங்க. கரெக்டாக ஒரு பவுலில் பவுலில் உட்கார்ற அளவுக்கு வருங்க. அதுதான் பதம். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இது சூடாக சூடாகவே சாப்பிடணும். கொத்தமல்லி தூவி இறக்கி இறக்கிப்போம். இதை செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டை சொல்லுங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க இந்த வீடியோ பார்த்ததுக்கு.